ஆ நாலு துண்டா கொடுத்து விடுங்க மச்சான். அங்கிட்டு ஒருத்தர் ஒரு மாதிரியா போடுறாப்புல என்ன
நமது முன்பாக ஆலடிப்பட்டி தம்பி மகேஷ் அவர்கள் ரெண்டு வார்த்தை பேச உள்ளார்கள்.
என்னுடைய உயிரினும் மேலான திருமலைபுரம் கிராம மக்களுக்கு முதல்ல வணக்கம். நான் ஆலடிப்பட்டியில் இருக்கேனா இல்லை அகத்திப்பட்டியில் இருக்கேனான்னு தெரியலை. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாச்சு. எல்லாருமே தம்பி சாப்பிட்டியா, கண்டிப்பாக வா அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பும் பாசமாக வந்து உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மே முப்பதாம் தேதி அண்ணன் சொல்லியிருந்தார், ஆண்டவன் திரைப்படம் வருது. கண்டிப்பாக இந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் மற்றும் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை கிராம மக்களை வந்து இந்த படத்துக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
இல்லை கண்டிப்பா கண்டிப்பா
இது ஒரு உண்மையான ஒரு கதை. கண்டிப்பாக நான் நம்மளுடைய ஊர்களில் நம்ம சுற்று வட்டாரத்தில் நடந்த ஒரு கதை. கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பேன் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா கண்டிப்பா ஆதரவு உண்டு. அடுத்து நீ நத நயன்தாராவோட நடிக்கணும். அதில் நான் தான் வெள்ளை.